ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுப்ரபாதம். பேரி மிருதங்க பணவானகவாத்ய கோஷைஹ தந்த்ரீலயஸ்வர சம்ருத்த விபஞ்சிகாபிஹ பிராபோதயந்தி பரிதஸ்துதி பாட்டகாஸ்த்வாம் ஸ்ரீராஜகோப பகவன் தவ சுப்ரபாதம். பேரி, மிருதங்கம், குழல், யாழ், முழவம் முதலான இசைக்கருவிகள் எல்லாம் முழக்கமிட்டு கொண்டிருக்கின்றன. ஞானிகளும் யோகிகளும் அடியார்களும் உந்தன் திருமுற்றத்தில் வந்து கீர்த்தனைகளை கேட்டுக்கொண்டே உன்னை துதி செய்கின்றனர். திவத்திலும் பசிநிறை மேய்ப்பதை உகந்து செய்யும் எம்பெருமானே, துயில் களைவாயாக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளி செய்தது. பக்தாத்த தல்லக்ஷண சங்க சக்ரஹ ஸ்ரீ ஸ்ரீனிவாச சிவ ஏவ நான்யஹ இதீவ சைவ ரச்சிதே விவாதே தத்பிரத்யயம் பிராகயதீஸ்வரேபி. பக்தனான தொண்டைமான் சக்கரவர்த்தியிடம் சங்க சக்கரங்களை கொடுத்திருந்ததை பற்றாசாக கொண்டு ஸ்ரீனிவாசன் சிவனேயொழிய விஷ்ணுவல்லன் என்று சைவர்கள் வாதம் புரிய முற்பட அப்பெருமான் விஷ்ணுவே என்பதை நிலைநாட்டினார் யதிராஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஆனி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கந்தாடை தோழப்பரின் வம்சத்தை பற்றி கோயிலொழுகு தரும் செய்திகள். கந்தாடை தோழப்பருடைய காலத்திற்கு பிறகு அவரது குமாரர்களான பெரிய வரதாச்சாரியர், சிறிய வரதாச்சாரியர் ஆகிய இருவரும் நம்பெருமாள் ஸ்ரீகாரியத்திற்கு உள்ளானார்கள். பெரிய வரதாச்சாரியர், சிறிய வரதாச்சாரியர் இருவரும் பெரிய பெருமாளுடைய கைங்கரியங்களை மேற்கொண்டு வருகையில் ஒரு நாள் சிறிய வரதாச்சாரியர் பெரிய பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதற்காக பாலமுது காய்ச்சி கொண்டு வந்தார்.
அவ்வாறு அவர் கொண்டு வந்த பாலமுதில் ஒரு துரும்பு இருக்க கண்ட பெரிய வரதாச்சாரியர், இந்த பால் பெரிய பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் அதில் உள்ள துரும்பானது பெரிய பெருமாள் நெஞ்சிலே குத்தியிருக்குமே என்று ஒரு தாய் நினைப்பது போல நினைந்து மூர்ச்சையடைந்தார். இவ்வாறு தன்னுடைய தமையனார் அரற்றிக்கொண்டு மூர்ச்சையடைந்ததை கண்ட சிறிய வரதாச்சாரியரும் மயக்கமுற்று கீழே சாய்ந்தார். இவ்விருவருடைய தாயன்பை உலகோர் அறிந்து கொள்ளும் வண்ணம் பெரிய பெருமாள் சோதிவாய் திறந்து அவ்விருவரையும் பெரியாயி சிறியாயி என்ற விசேஷ திருநாமம் இட்டருளினார். ஆயி தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த சம்சார சாம்ராஜ்யம். அரசன் படைவீடு. உலக வாழ்வான சம்சாரம் ஒரு சாம்ராஜ்யம் போன்றது. இதற்கு உரியவன் ஆத்மா. இவன் சரீரத்தோடு இணைந்தவன். இவ்வாழ்வு துன்பக்கடல். நாச்சியார் திருமொழி. இருள் தருமா ஞாலம் என்று வெறுக்கப் பெறுவது. சரீரம் அரசனது படைவீடு போல. உள்வாயில்கள் 5 பூதங்களால் சமைந்தவை. நவத்வாரபுரம் என்றவாறு சரீரம் 9 வாசல்கள் வாய்ந்தது. கொடுவினை தூறு என்பது வாசல்கள் வாய்ந்தது. கொடுவினை தூறு என்பது போலே இதில் புகவழி தெரியுமித்தனையொழிய வெளிவர இயலாததொரு காடு போல இது வாய்ந்தது. சிம்ஹாசனம் ரதம். அனந்த கிளேச பாஜனமான முடிவில்லாத துன்பம் விளைவிப்பதான மரத்தால் அவித்யை அறிவின்மை என்ற ரதம் தேர் அமைந்தது. இது வாழ்க்கையின் 7 நிலைகளான உருளைகள் உடையது. காமம், வெறுப்பு போன்றவை குதிரைகள். இதிலுள்ள ஊஞ்சல் முக்குணங்களால் விளையும் முக்குறும்புகளால் ஆனது. இதன் மீதுள்ள சிம்ஹாசனம் கர்மமாகும். இதற்கு மேல் விரிப்பு ருச்சி என்பது மேலும் விளையும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.